ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. திருவரங்கத்தின் பெருமைகள். திருவரங்கம், ஸ்ரீரங்கம், பூலோக வைகுண்டம், பரமபதம், தட்சிணபத்ரி, ஸ்வயம் வியக்தஸ்தலம், மகாபுருஷ மண்டலம், இப்படியெல்லாம் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதி. திவ்ய தேசத்துல பிரதானமானது ஸ்ரீரங்கமே. ஸ்ரீரங்கம் பெருசா ஸ்ரீவைகுண்டம் பெருசா அப்படின்னா ஸ்ரீவைகுண்டத்துல உள்ள பெருமாள் தான் ஸ்ரீரங்கத்துல இருக்கார். அதனால பரமபதத்துக்கு வேண்டிய ஒரு வாசலை பரமபதத்திற்கு ஜென்மா எடுத்த பிற்பாடு போவதற்கு உண்டான சூக்ஷ்ம சரீரத்தை சரீரத்தோடையே அனுபவிக்கலாம் அப்படின்னா முதல் திவ்ய தேசமும் ஸ்ரீரங்கமே. அஷ்டோத்திர சதமான நூத்தி எட்டாவது திவ்ய தேசமும் ஸ்ரீரங்கமே. இதற்குள்ளதான் மற்ற திவ்ய தேசங்கள் ஒரு ரத்தன கச்சிதமா கோர்க்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த வைபவங்கள் பறக்க பேசப்படுறது. புராணமா இருக்கட்டும், இதிகாசமா இருக்கட்டும், வேத நூல்களா இருக்கட்டும், ஆழ்வார்களுடைய ஸ்ரீசூக்திகளா இருக்கட்டும், ஆச்சாரியர்களுடைய விண்ணப்பமா இருக்கட்டும், அப்படின்னு அத்தனையும் ஸ்ரீரங்கத்தை பத்தி பறக்க பேசுறது. ஸ்ரீரங்கத்துக்கு உண்டான ஒரு பிரமாண வாக்கியம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவ சர்வேஷா ஸ்ரீரங்கம் பரமம் பதம்.
வைகுண்டத்திற்கும் ஸ்ரீரங்கத்திற்கும் உண்டான ஒப்புமை இங்க இருக்கக்கூடிய காவேரியே விரஜா நதி, இங்க இருக்கக்கூடிய பெருமாளே பரம புருஷநாத எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதன், இங்க இருக்கும் விமானமே பிரணவாகிருதி விமானம். அந்த பிரணவாகிருதி விமானத்துல பரவாசுதேவனாகப்பட்டவர் பிரயோக சக்கரத்தோட இருக்கார். இந்த விமானம் ஏதோ எங்கேந்தோ ஒரு சிற்பியினால வடிவமைக்கப்பட்டதல்ல, ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து வந்த பெரும் பெருமைக்குரியது. எல்லாமே ஸ்ரீரங்கத்துல பெருசு. பெருமாளோ பெரித பெருமாள், பிராட்டியோ பெரிய பிராட்டி, இருக்கக்கூடிய தீர்த்தமோ காவேரி, கங்கையை விட உயர்ந்த காவேரி. ரெண்டு நதிக்கு மத்தியத்துல பெருமாள் இருக்கார். வடதிருக்காவேரிங்கிற விருத்த காவேரி, தென்திருக்காவேரியாக இருக்கக்கூடிய புண்ணிய காவேரி. மதில் சுற்றோ சப்த பிராகார மத்தியேன்னு ஏழு பிரகாரங்களை உடையது. இங்க பண்ணக்கூடிய நேவேத்தியமோ பெரிய அவசரம்னு பேரு. நடக்கக்கூடிய உற்சவமோ வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி வரக்கூடிய பகற்பத்து ராப்பத்துங்கிற இந்த திருவிழாவில பெருமாளை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். முக்குட்டு ஏகாதசின்னு சொல்லக்கூடிய அந்த தினத்துல பெருமாளை அனுபவிக்கிறதுக்காக தேவாதி தேவர்கள் எல்லாம் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு ஸ்ரீரங்கத்துக்கே வந்து சேர்றா. இப்படி இருக்கக்கூடிய எல்லாம் சேர்ந்ததுதான் திருவரங்கம். இங்க எல்லாம் பார்க்கறதே ஆச்சரியமா இருக்கு, வைபோகமா இருக்கு, கல்யாணமா இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் பெருமாளை சுற்றி நித்திய சூரிகள் எல்லாம் கூடிண்டே இருக்கா. இங்க விட்டு எங்கேயுமே போறது கிடையாது. சூரிய சந்திரால இருந்து அத்தனை பேரும் இங்க இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரத்துல கோபுரமும் ரொம்ப பிருகத் கோபுரம், பெரிய கோபுரமா இருக்கு. வேற எங்கேயும் காண முடியாதபடி பெருமாளோ தட்சிண திக்க நோக்கி இருக்க. ரொம்ப அழகான வாக்கு தொண்டரடி பொடிதாழ்வார் பெருமாளை பத்தி சொல்றத, குடதிசை தலையை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அப்படிங்கிற. எப்படி பெருமாள் இங்க சயனிச்சுன்னு இருக்காருன்னா, ரொம்ப ஒரு தலகணியில வச்சுட்ட ஒரு பெரிய மலை படுத்துண்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த மலை சாஞ்சு படுத்துன்று பக்தர்களெல்லாம் கடாட்சித்தருளுவதற்காக தன்னுடைய திருநேத்திரத்தை பக்தர்களை பார்த்த மாதிரி ஒரு பக்கத்துல சயனிச்சுருக்கார். பெருமாளுடைய திவ்யமான திருப்பாதமானது சூரிய பகவான் நித்தம் வந்து பூஜை பண்றதுனால சூரிய பகவானை நோக்கி இருக்கு.
யார் எடுத்துன்னு வந்து எங்க பெருமாளை சயனிக்க வச்சாலோ அவ க்ஷேத்திரத்தை பார்த்தா மாதிரி பெருமாள் இருக்க. நமக்கெல்லாம் திவ்யானுகிரகம் பண்றார். பக்தர்கள் எல்லாம் அனுகிரகம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காகன்னு சொல்ற. நூறு ஆழ்வாரோ பெருமாளை பார்த்து சொல்றார், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சென்னன் அச்சுதா அமரரேரே ஆஜர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருளும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு. அவரோ அரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஒரு பெரிய மாமலை வந்து படுத்துருக்கு, பச்சை மாமலைங்கிற மாமலை படுத்துருக்கு, கொவ்வைப்பழம் போன்று இருக்கக்கூடியவருடைய சிரிப்பு நம்மளை இருக்கிறது, அழகான அந்த திருமுக மண்டலம் நம்மளை வசீகரம் பண்றது, பார்க்க பார்க்க பரமானந்தத்தை கொடுக்கிறது. இந்த ஆனந்தத்தை விட்டுட்டு தேவலோகத்துல இருக்கக்கூடிய சுவை பெருசாப்பா. இப்படி இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி இங்க வந்தா? க்ஷேத்திரமே சுயம் வியக்தம். ஸ்வயம் வியக்தம் அப்படின்னா தன்னால அந்த க்ஷேத்திரமே தோன்றுது. பெருமாள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சந்திர புஷ்கரணி மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சப்த பிராகாரம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல வாசல்ல இருக்கக்கூடிய மற்ற மற்ற வாசல்கள் இருக்கு பாருங்க. நாழிகேட்டான் வாசல்ல உள்ள நுழைகிறதுல இருந்து ஆரம்பிச்சு உள்ளுக்குள்ள போகக்கூடிய காயத்ரி மண்டபம் தாண்டி, சந்தனு மண்டபம் தாண்டி, துவாரபாலகா தாண்டி, அதர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துல அதில் உள்ளுக்குள்ள ஒரு உள் பிரகாரம் இருக்கு பாருங்க. அந்த உள் பிரகாரத்தெல்லாம் தாண்டி இருக்கு பத்தியில, அதெல்லாமே யாரோ உருவாக்கினதுங்கிறது இல்ல, இது இத்தனையும் சுயமாக வந்தது. இது இத்தனையும் இந்த க்ஷேத்திரமே சுயமா வந்தது அத்தனையுமே. அப்படி ஒரு எட்டு க்ஷேத்திரங்கள் பாரதத்துல. இந்த எட்டு க்ஷேத்திரங்கள் எடுத்துட்டோம்னா எட்டு க்ஷேத்திரமே சுயம் வியக்தம். வானமாமலை நான்குநேரி தெய்வநாயக பெருமாள் ஒரே ஆசனத்துல எல்லாரையும் சேர்த்தியாக அமர வைத்துக் கொண்டு மலை குன்றுல இருக்கா மாதிரி தானே பெருமாள். அரங்கத்திலே அருள் புரியக்கூடிய தட்சிண திக்க பார்க்கக்கூடிய அரங்கத்து எம்பெருமான் அரங்கநாதன். ஸ்ரீமுஷ்ணத்தை பூமியெல்லாம் ரட்சித்து காப்பாற்றிக் கொண்டு சிறிய உரு கொண்டு பக்தர்களை அனுகிரகம் செய்யக்கூடிய பூவராகமூர்த்தி. திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாசன். இது நாளும் தட்சிண திக்கு. வடக்க போகிறதே பார்த்தோம்னா நாளும் பார்த்தோம்னா வெவ்வேறு நைமிஷாரண்யம் வனரூபமா இருக்கார் பெருமாள். அங்க ஒண்ணு இருக்கு, உன்னுடைய சுவர்வை தென்புதூன் நாட்டி ரோமம் வைந்தொன்பது வாசல் தானுடைய குரம்பை பெரிதும் போதும் தன் சரணம் சரணமே என்றிருந்தேன். தேனுடை கமல திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கடந்தாய் யானுடை தவத்தால் சிக்கன பிடித்த நைமிஷாரண்யத்திலிருந்தாய்னு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணார். நைமிஷாரண்யத்து பெருமாள்.
புஷ்கர கஷேத்திரத்துல தீர்த்த ரூபையா இருக்கார் பெருமாள். முக்திநாதத்துல சாலக்கிராம ரூபமா இருக்காரு பெருமாள். பத்ரிநாதத்துல ஜெய் பத்ரிபிஷான பக்தர்களுடைய பறக்க வாக்கினால் பேசக்கூடிய ஹிமாச்சல பர்வதத்துல இந்த எட்டு க்ஷேத்திரமும் ஸ்வயம் யக்த க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். தன்னால உண்டானது, அதற்குண்டான பெரும் பெருமை குறித்தானது. ஸ்ரீரங்கத்து பெருமாள் எப்படி வந்தார் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை அனுபவிச்சோம்னா நமக்கு ஓரளவுக்கு புரியலாம். ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷனால் கூட அரங்கத்தினுடைய பெருமையா கொட்ட முடியாது. வியாசாச்சாரியால் பிரம்மாண்ட புராணத்தில் அவ்வளவு வசத்தியா சொல்றார். ஸ்காந்தத்துல அரங்கத்தினுடைய பெருமை பறக்க பேசப்பட்டிருக்கு. வேதத்தினுடைய முதல் எழுத்து சேர்ந்தப்பட்டிருக்கு. அகாராதி க்ஷகாராந்தம்னு சொல்லக்கூடிய அகாரத்தினாலேயே கூட்டு வித்து தரப்பட்ட க்ஷேத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. மாறாத அருளமுதம் பொதிந்த கோவில், தம்பியத்தோ நயோத்தி மன்னர் கலித்த கோவில், தோலாத தனி வீரன் தொழுத கோவில், துணைதான வீடனர்க்கு துணைதாங்கோவில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோவில், செழுமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோவில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில், திருவரங்கம் என திகழும் கோவில்தானே. இவ்வளவுதான். எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆறாத அருளமுதம் போதிந்த கோவில். இன்னைக்கு நடக்கிறது பாருங்கோ. இந்த யுகம், இந்த யுகத்துக்கு இருபத்தெட்டு சதுர்யுகத்துக்கு முன்னாடி திருப்பாறு கடல்ல அங்க எம்பெருமான் அந்த பாற்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு குமிழில இருந்து திவ்யமான காட்சி கொடுக்கிறார். அதுதான் அமுதமாம் பெருமாள். அந்த அமுதத்தை யாரு பார்க்கிறான்னா முதல் முதல்ல பிரம்மாவை பார்க்கிறார். அந்த பிரம்மாவோ மகாவிஷ்ணுவனுடைய நாபிக்கமலத்துல இருந்து வெளியில வந்து தான் யார் என்பதை பார்த்து கவனிச்சு பார்க்கறதே பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அந்த பெருமாள் எடுத்து சேவிக்கிறார். எடுத்து தான் பூஜை பண்ணணும்னு தன்னுடைய கிரகத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டாராம். அந்த அமுதத்தை திரட்டி எடுத்து கொண்டு வந்து பிரம்மலோகமான சத்தியலோகத்தினுடைய நடு மத்தியத்துல ராஜ சிம்மாசனம் போட்டு அதுல அமர வச்சு பத்திர புஷ்பங்கள் எல்லாம் சாற்றி பிரதட்சண தூப தீப நமஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி பெருமாள் ஆராதனை பண்றார். முதல் முதல்ல யாருன்னா பிரம்மா. ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அப்பேற்பட்டது அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கலித்த கோவில். பிரம்மா பூஜை பண்ண பெருமாள அயோத்தி ஆண்ட இக்ஷுவாகு நேர போறார், பார்க்கிறார். அவருக்கு ஒரு ஆசை ஏற்படுறது, ருச்சி ஏற்படுறது. இந்த பெருமாள் நம்மளுடைய க்ஷேத்திரத்துக்கு அழைச்சிட்டு வந்தா தேவையில்லைன்னு நினைக்கிறார். பிரம்மா கிட்ட சொல்றார். பிரம்மா உடனே எடுத்து கொடுத்துட்டாராம். என்ன காரணம்னாலாம் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து கொடுத்தார். தலையில வச்சிருந்தார், கொண்டாடினார். சத்தியலோகத்துல ஒரு கால் வச்சார், அயோத்தியில ஒரு காலை வச்சுட்டாராம். அயோத்திக்கு அப்பேற்பட்ட வைபவம். சப்த மோட்சபுரிகள்ல ஒண்ணல்லவா. அப்படி அயோத்தியில ஒரு காலை வைக்கிறார், பூமியில பெருமாளை கீழே வைக்கிறார், பிரதிஷ்டை பண்றார்.
அப்படி அயோத்தி மன்னராக இருக்கக்கூடிய அவ அத்தனை பேரும் பூஜை பண்ணவா. யார் யாருன்னா இக்ஷுவாகுவா இருக்கட்டும், இக்ஷுவாகுவுக்கு வம்சத்துல உதித்த அத்தனை பேரும் அம்பரீஷனா இருக்கட்டும், முசுகுந்தனா இருக்கட்டும், மாந்தாதாவா இருக்கட்டும், ஹரீஷ்சந்திரனா இருக்கட்டும், தசரத சக்கரவர்த்தி பர்யந்தம் பகவான் ஸ்ரீ ராமபிரான் உட்பட பூஜை பண்ண அந்த மூர்த்தி தான் இந்த அழகான மூர்த்தி. அப்பேற்பட்ட அயோத்தி மன்னர்கள் எல்லாம் பூஜை பண்ண அந்த மூர்த்தியைத்தான் விபீஷண ஆழ்வார் ராவணனை ஜெயிச்சத்துக்கு பிற்பாடு ஜெய் விஜயி பவா அப்படின்னு அயோத்தியில ஜெயவிழா கொண்டாடப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துல பெருமாளை பார்க்கிறார், சேவிக்கிறார், பிரதட்சணம் பண்றார். நம்மளுடைய கிரகத்துக்கு நம்மளுடைய கஷேத்திரத்துக்கு இந்த பெருமாள் வந்தா நல்லா இருக்குமே. பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திட்ட பிரார்த்தனை பண்றத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஆகப்பட்டார் விபீஷணாழ்வார் கையில எடுத்து கொடுக்கறத அதை தலையில வச்சிருந்து ஆகாச மார்க்கமா வர பங்குனி மாசம் சேர்ற, இனிமேல் பங்குனி முடியறதுக்குள்ள நாம போய் சேர முடியாது என்ன ஏன்னான் பங்குனி மாசத்துலதான் வந்தாராம் பூமிக்கு பெருமாள். பங்குனி மாசத்துலதான் உற்சவம் பண்ணாலாம் அயோத்தியில. பங்குனி மாசத்துல உற்சவத்தை விட்டுறப்படாதுன்னு கீழே இறக்கி கீழே வச்சு துவஜாரோகணத்திலிருந்து ஆரம்பிச்சு ரதோத்சவம் வரைக்கும் ஆகி தீர்த்தவாரி நடந்து அவபிரத ஸ்நானம்லாகி பெருமாளை கொண்டாடி மகிழ்ந்து சேவித்து பெருமாளை கலப்பலாங்கிறத ஒருத்தர் திருப்படியில விழறாளாம். இந்த பெருமாள் இங்க விட்டுட்டு போங்கன்னா நான் எங்க க்ஷேத்திரத்துக்கு அழிச்சுட்டு போறேன், வேண்டாம் இங்க விட்டுட்டு போங்கன்னா இதோ தந்துட்டேன்னா அவருக்கு ஒரே அழுக வந்து தாம் கவலைப்படாத உன் க்ஷேத்திரத்தை பார்த்துறான் இருக்கேன் நான் பெருமாள் நம்மளுடைய தேசத்தை ஆண்ட தர்மவர்மாங்கிறவன் பிரார்த்தனை பண்ணதுக்காக பெருமாள் இங்கேயே இருந்தார். அப்படி அதுதான் இந்த ஸ்லோகம் சொல்றது. அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கலித கோவில் தோலாத தனி வீரன் தொழுத கோவில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி துணைதான வீடனர்க்கு துணைதாங் கோவில். அதுதான் வந்துதான் இதை இங்க பிரதிஷ்டை பண்ணாலும் இந்த பெருமாளை சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோவில். பெருமாளை பார்த்தா போருமா, என்னென்னலாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறையோ அத்தனைலாம் கிடைக்குமா. செழுமரதன் முதல் எழுத்து சேர்ந்த கோவில். வேதத்தினுடைய முதல் எழுத்து பிரணவாகார விமானம் முதல் எழுத்தாக இருக்கக்கூடிய அகாரங்கிற அந்த முதல் எழுத்து ரிக்வேதம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த எழுத்து அரங்கம் சேராத முதல் எழுத்து சேர்ந்த கோவில். இவ்வளவு அழகா சொல்றதுக்கு பாருங்க. இத்தனை எல்லாம் இருக்கக்கூடிய இதுதானப்பா திருவரங்கம். தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில். ஜென்மால எத்தனையோ பாவம் பண்ணிருப்போம், கண்ணால் காதால் சரீரத்தால் இத்தனையும் தீர்க்கும். இங்க இருக்கக்கூடியதுனா திருவரங்கம் என திகழும் கோவில் தானேங்கிற அப்பேற்பட்ட வைபவத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் திவ்யதேசத்துல எம்பெருமான் ஸ்ரீரங்கம் கோவில் அப்படின்னு சொன்னாலே திருவரங்கத்தை தான் குறிக்கும். ஒரு மேடையில ஒரு ராஜா எப்படி இருப்பானோ அப்படி உய்யாரமா பெருமாள் சயன கோலத்துல மூலவருக்கு என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் உற்சவருக்கு உண்டு. அதே திருநாமத்தோடைய எழுந்தருள் இருக்கார். மூலவரும் சுயம்பு, உற்சவரும் சுயம்பு. மூலவருக்கும் என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் சேர்த்தியாக செய்யப்படக்கூடிய அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய அரங்கம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில பரமபத வாசல் வழியா வந்தால் நமக்கு ஜென்மா தீரும். ஸ்ரீரங்கத்துல ஜனிக்கிறது, ஸ்ரீரங்கத்துல இருக்கிறது, ஸ்ரீரங்கத்துல மரணிக்கிறது, ஸ்ரீரங்கத்தை நினைக்கிறது, ஸ்ரீரங்கத்தை பூஜை பண்றது, ஜென்ம சாபம் நீங்கினால் தீரும். அப்பேற்பட்ட அந்த திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை யாரெல்லாம் சிரவண பக்தி பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் கனவுலிதாவது பெருமாள் காட்சி கொடுப்பார். அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திர வைபவத்தை அனுபவிச்சோம், அருள் பெறுறோம். கோவிந்தா கோவிந்தா.